உங்களுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்து வருதா? உங்களால் வந்துட்டு நிம்மதியாகவே இருக்க முடியலையா? பெரும் கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கா? அது எல்லாம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு வெட்டக்கூடிய ஒரு விஷயந்தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிகம் ஒரு பதிகம், கோளறு பதிகம். இந்த பதிகம் வந்துட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தினமுமே இந்த பாடல் ஓட விட்டுட்டு யூடியூப்பில் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, யூடியூப்பில் வருதுங்க இந்த பாடல். இந்த கோளறு பதிகத்தை பாட விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு சாமிக்கு பூஜை செஞ்சு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் வழக்கமாக நீங்கள் வந்துட்டு பூஜை செய்வீங்க இல்லையா தெய்வங்களுக்கு, வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எவ்வளோ ஒரு கெட்ட நேரம் இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி, அடுத்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வந்துட்டு நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்துட்டு கஷ்டங்களையும் நல்லதும் கெட்டதும் ரெண்டுமே கலந்து கொடுக்குது இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது மட்டும் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு இந்த கோளறு பதிகம் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த பாடல் ஓட விட்டுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பாடல் வந்துட்டு நீங்கள் பாடலாம். புக்குகள்லாம் கிடைக்கிது, அதை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு சாமி முன்னாடி நின்று நீங்கள் வாசிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பாடல் பாட விட்டுட்டு நீங்கள் காதில் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு அற்புதமான மந்திரங்க. ஒவ்வொரு வரியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரம். அனைத்து நவக்கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்திரங்கள் வந்துட்டு கட்டுப்பட்டது. இந்த மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவை நவக்கிரகங்கள் எல்லாமே. இந்த பாடல் ஒலிக்கும் இடத்துல சிவபெருமான் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது, நான் வேறு நேரம் ஒரு நான் வந்து சொல்லவே மாட்டேங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் ஒரு அற்புதமான நேரங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பதிகத்தை ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்களேன். உங்கள் கஷ்டங்கள் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் மீண்டு வரவே முடியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது வந்து இருக்க இடம் தெரியாமல் உங்களால் போகிறத பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. இது வந்து அப்படி ஒரு லேஸ்பட்ட மந்திரம்லாம் கிடையாது. அவ்வளோ ஒரு பதிகம், சக்தி வாய்ந்த பதிகம். சிவபெருமானே வந்துட்டு அந்த இடத்துல இருப்பார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு பெயர்ச்சினாலும் வரக்கூடிய கஷ்டங்கள் உங்கள் கிட்டவே அண்டாதுங்க. இது வந்து நீங்கள் தினமுமே வந்துட்டு காலையிலே பிரம்மமுகூர்த்தத்துலேயும் படிக்கலாம், சாயங்காலமும் கேட்கலாம். படிக்க முடிஞ்சால் நீங்கள் ஒரு புக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பதிகத்தை ஓட விட்டு காதார கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் கஷ்டம் இருக்கிறது தெரியாமல் போயிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.